நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. தூய ஆவியின் செயல்பாட்டை தடுக்க வேண்டாம், இறைவாக்குகளை புறக்கணிக்க வேண்டாம். அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள், நல்லதை பற்றி கொள்ளுங்கள், எல்லா வகையான தீமைகளையும் விட்டு விலகுங்கள். அமைதியருளும் கடவுள் தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. அவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக. உங்களை அழைக்கும் அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் இதை செய்வார். சிந்தனை. உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் கடவுள் தூய்மையாக்க வேண்டும் என விரும்புகின்றார். உள்ளம், ஆன்மா, உடல் மூன்றும் முழு மனிதரை குறிக்கின்றன. முழு மனிதரும் தூய்மையாக வேண்டும் என்பதே அவரது ஆவல். மேலும் பவுல் தமக்காகவும் தம்மோடு பணிபுரியும் ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்க கேட்கின்றார். ஜெபத்தின் முக்கியத்துவத்தையும் ஒருவருக்கொருவர் ஜெபிக்க வேண்டியதன் தேவையையும் பவுலின் இச்சொற்கள் வெளிப்படுத்துகின்றன. எனவே நாம் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து இறைவனிடம் வேண்டுவோம். தூயாவின் செயல்பாட்டை தடுக்காமல், இறை வாக்குகளை புறக்கணிக்காமல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை பற்றி கொள்வோம். எல்லா வகையான தீமைகளையும் நாம் விட்டு விலகுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.